வணக்கம். இன்னைக்கு நாம வேத அண்டவியல்ல ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். பிரகிருதி.
ஆமா, பிரகிருதி. இது பிரபஞ்சம் உருவாகிறதுக்கு முன்னாடி இருந்ததா சொல்லப்படுற ஒரு அடிப்படை பொருள்.
சரி, இதுக்கான ஆதாரங்கள்னு பார்த்தா பிரகிருதிங்கிற நூல்ல இருந்து சில பகுதிகள், அப்புறம் மகாபாரதம், மனுஸ்மிருதி மாதிரியான பழமையான நூல்கள்ல இருந்தும் குறிப்புகள் எடுத்திருக்கோம் இல்லையா?
ஆமாம், நிறைய இடங்கள்ல இத பத்தின குறிப்புகள் இருக்கு. நம்ம நோக்கம் இந்த பிரகிருதினா என்ன, அதோட குணங்கள் என்ன, அப்புறம் இப்போ இருக்கிற அறிவியல் பார்வைக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு கொஞ்சம் ஆழமா பாக்குறது தான்.
சூப்பர். அப்போ முதல்ல ஆரம்பிக்கலாம். பிரகிருத்தினா என்ன? வேத விஞ்ஞானம் இது எப்படி பாக்குது?
வேத விஞ்ஞானம் பிரபஞ்சம் ஒண்ணும் இல்லாம, அதாவது சூனியத்திலிருந்து வரலன்னு சொல்லுது.
ஓ, அப்படியா?
ஆமா, அதுக்கு பதிலா பிரகிருத்தின்னு ஒரு ஜடப்பொருள் இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப நுண்ணிய ஒரு நிலை அது.
ஒரு ஆதி நிலை மாதிரி.
அதேதான், ஒரு ஆதி நிலை. இப்ப நாம பாக்குற இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லா பொருளும், சின்ன அணுவிலிருந்து பெரிய கிரகம் வரைக்கும், அதிலிருந்து தான் வந்துச்சு.
அதிலேயே நிலை பெற்று கடைசியில அதிலேயே ஒடுங்கிடணும்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா ஆமா, தோற்றம், நிலை, ஒடுக்கம் எல்லாத்துக்கும் அதுதான் ஆதாரம்னு உங்க ஆதாரங்கள் சொல்லுது.
சரி, அப்போ இதோட குணங்கள் என்ன? மகாபாரதத்துல இத பத்தி என்ன சொல்லியிருக்காங்க? சும்மா பொருள்னு சொல்றதை தாண்டி.
நிறைய குணங்கள் இருக்கு. முதல்ல சில முக்கியமானதை பார்க்கலாம். இது நித்தியம்.
நித்தியம்னா?
அதாவது இதுக்கு பிறப்பும் இல்ல, முடிவும் இல்ல, எப்பவுமே இருக்கிற ஒண்ணு, அழிவில்லாதது.
ஓகே.
அப்புறம் இன்னொன்னு, இது காரணமற்றது, அகாரணம்னு சொல்லுவாங்க.
காரணமற்றதா அப்படின்னா?
அதாவது இது தானாவே இருக்கு. இதை யாரும் படைக்கல, கடவுளோ இல்ல வேற எதுவோ இதை உருவாக்கல. இதுதான் அடிப்படை.
இதுவே ஒரு பெரிய கருத்து இல்லையா? நாம பொதுவா படைப்புன்னு நினைக்கிறதே இது கேள்வி கேக்குது.
ஆமா, பிரபஞ்சத்தோட மூலமே தோற்றுவிக்கப்படாத ஒண்ணுன்னு சொல்லுது.
அப்புறம் இத புலன்களால உணர முடியாதுன்னு சொல்றாங்க. இந்திரியங்களுக்கு அகோசரம், அவ்வியக்தம்னு சொல்றாங்க.
ஆமா, அதுதான் இதோட முக்கியமான அம்சம். அவ்யக்தம்னா வெளிப்படாதது. நம்ம பாக்குற பொருள் மாதிரி இதுக்கு வடிவம், குணம்னு வெளிப்படையா தெரியாது.
அப்போ இப்படி அதோட இருப்ப புரிஞ்சுக்கிறது?
அதுதான் விஷயம். இது எல்லா ஜடப்பொருட்களுக்கும் மூல காரணம், மூலம்னு சொல்றாங்க. ஆனா அதுவா நேரடியா வெளிப்படாது.
சரி, பிரளய காலம்னு சொல்றாங்களே, அப்போ எப்படி இருந்துச்சு?
அந்த பிரளய காலத்துல, அதாவது படைப்புக்கு முன்னாடி, இது நிஷ்கிரியம், செயலற்று இருந்துச்சு.
செயலற்று.
ஆமா, எந்த இயக்கமும் இல்லாம, ஆனா எங்கும் பரவி இருந்துச்சு. வியாபகம், ஒரே சீரா, ஏகம்.
ஓஹோ.
சரி, இப்போ அந்த மூன்று குணங்களுக்கு வருவோம். சத்வம், ரஜஸ், தமஸ். இது பிரகிருதியோட ஒரு பகுதி தானே?
ஆமா, பிரகிருதி இந்த மூணு குணங்களால ஆனதுன்னு சொல்றாங்க. இத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பா. இந்த மூணு பிரகிருதியோட இயல்புகள். தனித்தனி பொருள் கிடையாது. எப்பவுமே ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சுதான் இருக்கும்.
சரி.
சத்வம்னா அது ஒரு மாதிரி பிரகாசம், லேசா இருக்கிற தன்மை, அறிவு, இன்பம் இதெல்லாம் குறிக்கும். ஈர்ப்பு சக்தி மாதிரி தாங்குற சக்திக்கு உதாரணமா சொல்லலாம்.
ஓகே, ரஜஸ்.
ரஜஸ் வந்து செயல்பாடு, இயக்கம், மாற்றம், வேகம், சில சமயம் துன்பம். இது வந்து விலக்கு விசை மாதிரி இயக்கிற சக்தி.
சரி, மூணாவதா தமஸ்.
தமஸ் வந்து நிலைப்புத்தன்மை, ஒரு மந்த நிலை, இருள், கணம், அறியாமை. பொருளோட ஜடத்தன்மைக்கு இதுதான் காரணம்.
அப்ப எல்லா பொருள்லயும் இந்த மூணும் இருக்குமா?
ஆமா, வெவ்வேறு விகிதத்துல கலந்திருக்கும். ஒன்னு அடங்கும்போது இன்னொன்னு மேல வரும். தமஸ் குறைஞ்சா ரஜஸ் அதிகமாகும், ரஜஸ் குறைஞ்சா சத்துவம் அதிகமாகும். ஆனா மூணு இருக்கும்.
புரியுது. சரி, இப்போ அந்த பிரளய காலத்துக்கு மறுபடியும் போவோம். அந்த சமநிலை நிலை, சாமியாவஸ்தான்னு சொன்னீங்களே, அப்போ பிரகிருதி எப்படி இருந்துச்சு?
ஆமா, சாமியாவஸ்தா அப்ப வந்து இந்த மூணு குணங்களும் சமநிலையில இருந்துச்சு. மனுஸ்மிருதி, ரிக்வேத குறிப்புகள்லாம் என்ன சொல்லுதுன்னா, அந்த நிலையில பிரகிருதி எங்கும் பரவி ஒரே சீரா, ரொம்ப ரொம்ப மெல்லிசா, கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு குளிர்ச்சியா இருந்துச்சு.
குளிர்ச்சியா? நம்ம பொதுவா ஆரம்பம்னா வெப்பமா இருக்கும்னு நினைப்போம்.
இங்க அப்படி இல்ல, எல்லையற்ற குளிர்ச்சி. அப்ப வந்து எடை, அடர்த்தி, ஆற்றல், ஒளி, வெப்பம், இயக்கம், விசை, இடம், ஆகாயம், சத்தம், இது எதுவுமே இல்ல.
எதுவுமே இல்லையா?
எதுவுமே இல்ல. முழு இருள், தமஸ்ன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி முற்றிலும் செயலற்ற நிலை. துகள்களாகவோ அலைகளாகவோ ஏன் வெளியா கூட இல்ல.
இது நவீன அறிவியலோட பெருவெடிப்பு கொள்கையிலிருந்து ரொம்பவே வித்தியாசமா இருக்கே.
ஆமா, மிகப்பெரிய வித்தியாசம். நீங்க பாத்தீங்கன்னா நவீன அறிவியல் பெரும்பாலும் சோதனை, நேரடி கண்காணிப்பு இதை நம்பி இருக்கு. வேத விஞ்ஞானம் வந்து தர்க்கம், அனுமானம், அப்புறம் சாஸ்திரங்களையும் ஆதாரமா எடுத்துக்குதுன்னு உங்க மூல நூல்கள் சொல்லுது.
குறிப்பா அந்த ஆரம்ப நிலை வர்ணனைகள் நேரெதிரா இருக்கு.
ஆமா, பெருவெடிப்பு கோட்பாடு ஆரம்பத்துல பிரபஞ்சம் ஒரு சின்ன புள்ளில, கிட்டத்தட்ட 0 அளவுல, ஆனா எல்லையற்ற அடர்த்தி, வெப்பநிலை, ஆற்றலோட இருந்துச்சுன்னு சொல்லுது.
ஆனா இங்க வேத விஞ்ஞானம் சொல்றது பிரளயகால பிரகிருதி எல்லையற்ற அளவுல, ஆனா பூஜ்ஜியம் அடர்த்தி, எடை, ஆற்றல், எல்லையற்ற குளிர்ச்சியோட இருந்துச்சுன்னு சொல்றீங்க.
கரெக்ட், முற்றிலும் மாறுபட்ட பார்வை.
ஏதாவது ஒற்றுமை இருக்கா?
ஒரு சின்ன ஒற்றுமை வேணும்னா சொல்லலாம். அதாவது அந்த மிக மிக ஆரம்ப கணங்களை பிளாங்க் நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு நம்மால முழுசா விவரிக்க முடியாது, அறிய முடியாதுங்கிறத ரெண்டு தரப்புமே ஏதோ ஒரு வகையில ஒத்துக்கிற மாதிரி தெரியுது. ஆனா அந்த அறிய முடியாத நிலை எப்படி இருந்துச்சுங்கிற பார்வை தான் முற்றிலும் வேற.
சரி, அப்ப இவ்வளவு நேரம் பேசுனதுல இருந்து நம்ம முக்கியமா எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்ன?
பிரகிருதிங்கிறது வேத பார்வையில பிரபஞ்சத்தோட நித்தியமான, காரணமே இல்லாத குணங்களோட சமநிலையா இருக்கிற, ஆனா வெளிப்படாத அவ்வியக்த ஒரு அடிப்படை பொருள்.
படைப்புக்கு முன்னாடி இருள், செயல்பாடு இல்லாம, எடை, ஆற்றல் இல்லாம இருந்துச்சு.
ஆமா, இது வந்து பிரபஞ்சத்தோட தோற்றம், இருப்பு பத்தி நாம சிந்திக்க ஒரு ஆழமான, ரொம்ப பழமையான ஒரு மாற்று பார்வையை நமக்கு கொடுக்குது. பொருள்னா என்ன, ஆற்றல்னா என்னங்கிற நம்மளோட எண்ணங்களையே இது கேள்விக்குள்ளாக்குது.
அருமை. கடைசியா நீங்க சொன்ன மாதிரி கேட்பவர்களுக்கு ஒரு சிந்தனைக்கு ஒரு விஷயம். வசிஷ்டர் வந்து பிரகிருதிய அவித்யா, அறியாமைன்னோ சொல்றதா குறிப்பு இருக்குன்னு பார்த்தோம்.
ஆமா.
அப்போ இந்த இருப்போட அடித்தளமே அறிய முடியாத ஒன்னா, வெளிப்படாத ஒன்னா இருந்தா, நாம தினமும் உணர்ற இந்த உலகம், இந்த யதார்த்தம், இதோட உண்மையான தன்மை பத்தி இது என்ன கேள்வி எழுப்புது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.